மாண்புமிகு விவசாயிகளே வணக்கம். நான் உங்கள் சந்திரசேகர் பாலன். 2/5/2024 என்று பார்த்தீங்கன்னா பண்ருட்டி அருகே கீழ்மாம்பட்டு நாலோடை சந்திப்பில் பலா திருவிழா நடைபெற்றது. இந்த பலா திருவிழா இரண்டாம் ஆண்டாக இந்த இடத்துல வந்து நடைபெற்றிருக்கு. இந்த பண்ருட்டிலே பார்த்தீங்கன்னா இரண்டு பகுதிகளில் வந்து இந்த மாதிரி பலா திருவிழா நடக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா பத்திரக்கோட்டை பகுதி. அவங்க வந்து இந்த முறை நடத்துறதுக்கு இன்னும் டேட்டு கொடுக்கல. இவங்க வந்து சென்ற ஆண்டு நடத்துகிறதா இருந்து நடத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. அதனால் வந்து இந்த வருஷம் இரண்டாம் ஆண்டாக அவங்க நல்லபடியாக நடத்தி முடிச்சிருந்தாங்க. இங்கே என்ன சிறப்பு அம்சம் அப்படின்றத பார்த்தோம்னா, இவங்க வந்து நாட்டுக்கன்றுகளை நடவு செய்கிறதால ஏற்படும் நன்மைகளை பற்றின கருத்தரங்கமும், நாட்டுக்கன்றுகளை நடவு செஞ்சதால் அவங்களுடைய அனுபவமும் இதை பற்றின கருத்தரங்கம் இங்கே நடைபெற்றது. இதன் மத்தியில் பார்த்திங்கன்னா அவங்க சுற்று வட்டாரத்திலே விளையக்கூடிய ஒவ்வொரு விவசாயிகளுடைய பலாவுடைய காய்களை பார்த்திங்கன்னா யாருடைய இது பெருசு அப்படின்றத பிரதிபலிக்கும் வகையில் டிஸ்பிளேமெண்ட்டுக்கு வச்சுருந்தாங்க. இதில் பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக ஒரு பலா காயோடைய எடை 56 கிலோ அளவு இருந்தது. அது இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இந்த பலா திருவிழாவுக்கு என்ட்ரி ஃபீஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த இடம் தான் வந்து ஈஸியாக வந்து அனைவராலும் வரக்கூடிய மாதிரி இல்லை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்கவுங்க வயலில் நடத்துறதால அது எல்லாருக்கும் எளிமையாக இருக்கும்னு எதிர்பார்க்க முடியாது. இவருடைய வயல் பார்த்திங்கன்னா இந்த கீழ்மாம்பட்டு அதுலேருந்து நாலோடை சந்திப்பில் நடந்தது. அங்கேருந்து பார்த்திங்கன்னா வயலோரமாக ஒரு கிலோமீட்டர் தூரம் உள்ள வயல்லே வந்தோம்னா அது உள்ளே வந்து நடந்தது. இது வந்து வாகனங்கள் வந்தவங்களுக்கு ரொம்ப எளிதாக இருந்தது. அது பொது போக்குவரத்தை எதிர்பார்த்து வந்தவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது. ஏன்னா நினச்ச டைமுக்கு வந்து நினச்ச டைமுக்கு போக முடியாத சூழ்நிலை இருந்தது. இவங்க வந்து பஸ்ஸு டைமிங்கும் வந்து இவங்களுடைய நோட்டீஸ்லேயே குறிப்பிட்டிருந்தாங்க. இருந்தாலும் வந்து அது கொஞ்சம் கடினமான விஷயமா இது மட்டும்தான் அமைஞ்சிருந்தது. அப்புறம் வந்த விவசாயிகளுக்கு இலவசமாக வந்து மதிய உணவு வழங்கப்பட்டது. இது ஒரு சிறப்பம்சம். இங்கே வந்து பலாக்காயில் பிரியாணி செஞ்சுருந்தாங்க. அது மட்டும்தான் வந்து நம்ம விலை கொடுத்து வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருந்தது. பலாவை சார்ந்த மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் அனைத்தும் வந்து இங்கே ஸ்டால்கள் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இயற்கை முறையில் விளைவிச்சு அதிலிருந்து விதைகள் எடுத்த விதைகள் போன்ற ஸ்டால்கள் நிறைய அமைஞ்சிருந்தது. இதை பார்க்குறதுக்கு ஒரு மணி நேரமே போதுமானது. ஆனால் இங்கே வந்து இந்த கருத்தரங்கத்தில் நம்ம அவங்களுடைய கருத்துக்களை கேட்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இது மிக பயனுள்ள ஒரு இடம்தான். ஏன்னா இவங்க பார்த்திங்கன்னா ஏன் நாற்று கன்றுகளை இவங்க உயர்த்தி பேசுகிறாங்கன்னா அது மூலயமா அவங்க எடுக்கிற லாபத்தை இங்கே வந்து குறிப்பிடுறாங்க. இந்த கருத்தரங்கத்தில் ஒட்டுக்கட்டிய ரகங்களை பற்றி எந்த ஒரு தவறுதலாகவும் அவங்க பேசலை. நாட்டுக்கன்றுகளை நடவு செய்யுங்கன்றதை மட்டும்தான் அவங்க அதிக அளவில் முன்னிறுத்தினாங்க. காரணம் என்னென்னா, நாற்றுக்கன்றுகளை வந்து ஒரு 6 அடி தூரம் வரைக்கும் எந்த கிளைகளும் இல்லாமல் வளர்க்கும் பட்சத்தில் அது பார்த்திங்கன்னா நல்ல லாபம் தரும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. சுமார் வந்து ஒரு 10 அடி அல்லது 20 அடி சுற்றளவு கொண்ட ஒரு மரங்கள் 1 லட்சம் ரூபாய் வரைக்குமே கூட இறுதி காலகட்டத்தில் விற்க முடியுதான். இந்த பலாக்கன்றுகளை எப்படி பராமரிக்கணும், இது வந்து எந்த அளவு வந்து வறட்சியை தாங்கும் அப்படின்றதெல்லாம் குறிப்பிட்டிருந்தாங்க. பலாவை பொறுத்த வரைக்கும் வறட்சி எவ்வளோவா இருந்தாலும் தாங்கிடும். ஆனால் தொடர்ந்து 3 நாட்கள் வந்து மழை பெஞ்சி தண்ணி தேங்கி இருந்ததுன்னா எவ்வளோ வருஷம் மரமாக இருந்தாலும் சரி அது வந்து சாக நேரிடும். இது போன்ற பயனுள்ள தகவல்கள்லாம் இந்த மாதிரி இடத்துல கண்டிப்பாக நமக்கு கிடைக்க தான் செய்யுது. இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் வேணுன்றவங்க இந்த மாதிரியான பலா திருவிழாக்களை பயன்படுத்துறது ரொம்ப சிறந்தது. இந்த பலா திருவிழாவை பார்த்த உடனே அப்புறம் டைம் அதிகமாகவே இருந்தது. இந்த மாதிரி வந்து நீங்களும் வரும் பட்சத்தில் உங்களுக்கு நேரம் அதிகமாக இருக்குன்னா இந்த வீடியோ ஒரு சின்ன பயனுள்ளதாக இருக்குன்றதுக்காக தான் இதை நான் குறிப்பிடுறேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4.5-5 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா சிஎன் பாளையம்னு சொல்லக்கூடிய சென்னப்ப நாயக பாளையம், இந்த ஊரில் பிரசித்தி பெற்ற வந்து ஒரு மலையாண்டவர் கோயில் ஒன்று இருக்குது. இந்த கோயிலில் போயிட்டு நேரத்தை கொஞ்சம் செலவிடுறதுக்கு ஒரு சிறப்பானதாக இருக்கும். நானும் இவ்வளோ தூரம் போயிட்டோமே, சரி பக்கத்தில் தானே அப்படி போயிட்டு அங்கே ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் நான் வீட்டுக்கு போனேன். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களோடு உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் பேர் ஆதரவுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள்.